அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் பேரருளால் எட்டாவது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த சிறு அமலை தன் மிக பெரும் கிருபையினால் கபூல் செய்து கொள்வானாக. இந்த அமல்களில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தால் அல்லாஹ் தன் மிக பெரும் கிருபையினால் மன்னித்து சொர்க்கவாதிகளுக்குரிய அமலாக இந்த அமலை கபூல் செய்து கொள்வானாக. இப்ப நபிமார்களினுடைய வரலாற்றுடைய தொடரில் சையீதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானலோகத்திலிருந்து பூமிக்கு இறக்கப்பட்ட விஷயத்தையும், இறக்கப்பட்டு எந்த இடத்தில் அவர்கள் இறக்கப்பட்டாங்க, தன்னுடைய மனைவி ஹவ்வாவை எப்படியெல்லாம் சந்தித்தார்கள், உலகில் முதல் முதலில் கொலை உண்டாவதற்குரிய காரணம் என்ன, அதைத் தொடர்ந்து ஒரு சாலிஹான பெண், நல்ல பெண்மணிக்கும் குழப்பம் விளைவிக்கக்கூடிய பெண்மணிக்கும் இடையில் வித்தியாசங்கள் என்ன என்ன என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அப்ப இது பூமியினுடைய துவக்கம், மனித சஞ்சாலத்தினுடைய ஆரம்பம். சையீதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்பது பைபிளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிமு 4005 ஆண்டுகள் பிறந்த பிறகு கிபி இப்பொழுது என்ன நடக்கிறது? 2025. அப்ப இரண்டையும் கூட்டினால் 6000 சொச்சம் வருடங்கள் மாத்திரமே மனிதனுடைய ஆரம்பம் பூமியிலிருந்து ஏற்பட்டிருக்கிறது என்று வேதங்கள் சொல்லுகிறது. ஆனால் அறிவியல் என்ன சொல்லுகிறது? பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே மனிதன் இந்த பூமியில் இருக்கிறான் என்றும் சொல்லுகிறது. ஆனால் அதற்கு ஆதாரங்கள் கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பூமிக்கு இறக்கும் பொழுதே நாம் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து ஒப்பந்தம் எடுத்தான். அதற்கு பேர் அஹ்தே அலஸ்த். நான் உங்களுடைய ரப்பு இல்லையா என்று கேட்டவுடன் நாம் நீ எங்களுடைய ரப்பு என்று சொல்லிவிட்ட பிறகுதான் பூமியில் மனிதனுடைய சஞ்சாலத்தை அல்லாஹ் ஆரம்பித்தான் அல்லவா? அந்த நேரத்திலே ஆதமினுடைய அடியார்களில் சிலர் முகம் ஒளியினால் மின்னிக் கொண்டிருக்கிறது.
காரணம் கேட்கிறார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், யாருடைய முகத்தில் ஒளி இருக்கிறதோ இவர்களை நான் மனிதர்களிடத்திலிருந்து நபியாக நான் தேர்வு செய்திருக்கிறேன். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபியாக சில குறிப்பிட்ட நபர்களை தேர்வு செய்து விட்டான் அந்த ஒப்பந்தத்திலே. நபி அவர்களுடைய வேலை என்ன? மனிதன் பூமியில் படைப்பை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் மக்களுக்கு சொல்லுவதற்காக நபிமார்களினுடைய தொடரை பூமியில் ஏற்படுத்தினான். அப்ப நபிமார்கள் என்று சொன்னா அல்லாஹ்விற்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரு செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய செய்தியாளர். உள்ளத்துல நல்லா நிறுத்தணும். நபிமார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கும் மனிதனுக்கும் இடையில செய்தியை கொண்டு சேர்க்கக்கூடிய செய்தியாளர். அரபியில சொல்லுவாங்க, ஹுவ இன்சானுன் ஹுர்ருன் வ தக்கருன் இக்தார் அல்லாஹு தஆலா வ ஹஸ்ஸஹு பிதப்லீகில் வஹ்யி இலைஹி. செய்திகளை, அல்லாஹ்வினுடைய செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்கள். இந்த விஷயத்தை உள்ளத்துல நிறுத்திவிட்டால் எந்த குழப்பமும் வராது. ஏங்க, ஏன்னா மிக முக்கியமாக இந்த விஷயத்தை உள்ளத்துல நிறுத்துவதுன்னு தவறியதின் மூலமாகத்தான் நிறைய குழப்பங்கள் உண்டாகிறது. முதலாவது, அல்லாஹ் நபிமார்கள் யார் என்று தேர்வு செய்திருக்கிறான்? மனிதர்களில் நபிமார்கள் மனிதர்களாக இருக்க வேண்டும். ஹுவ இன்சான். ஏன்னா மனிதர்கள் இல்லாம நபிமார்களை அல்லாஹ் ஒரு மலக்காகவோ அல்லது வேற்று இனமாக ஒரு விலங்கினமாகவோ ஏற்படுத்தியிருந்தால், ஒரு மாடாக இருந்தால் அந்த மனிதன் சொல்லுவதை கேட்க மாட்டான். தன்னுடைய இனத்திலிருந்து சொல்லும் ஒரு விஷயத்தை சொன்னால் மாத்திரமே மனிதன் கேட்பான். அப்ப மலக்குகள் வந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தியை கொண்டு வரும் பொழுது மனுஷன் சொல்லிடுவான், உன்னால பண்ண முடியும்பா, எங்களாலலாம் பண்ண முடியாது, நீ செஞ்சிருவ, எங்களால செய்ய முடியாது. ஒரு விலங்கோ அல்லது ஒரு மாடோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து செய்தியை கொண்டு வந்தால் மனிதன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். தன் இனத்திலிருந்து வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நபிமார்களினுடைய தொடரை மனிதர்களிடத்திலிருந்து உண்டாக்கினான். அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஒரு பெற்றோர் ரெண்டு பேர் வந்து கவலையா நின்றாங்களாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, எதுக்கு கவலையா இருக்கிறீங்க? இல்ல, என்னுடைய மகன் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துட்டோம், அவனை வெளியே சின்ன வயசுல இருந்து வெளியவே போக மாட்டான், அப்ப எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
வயசு கூட கூட இப்பவும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான், அவனை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு நினைச்சு பயமாக இருக்கிறது என்று சொன்னவுடன் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு சொல்றாங்க, நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, அவனுடைய வயது ஒத்த நண்பர்களை உங்க வீட்டினுடைய வாசல்ல விளையாட வைங்க அப்படின்றாங்க. சொன்னது மாதிரியே அவனுடைய நெருக்கமான வயது ஒத்த நண்பர்கள் வீட்டுடைய வாசல்ல விளையாடுறாங்க. ஒரு நாள் ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கிறான், இரண்டாவது நாள் விளையாடுறாங்க, வாசல் வரைக்கும் வந்து நிற்கிறான். மூன்றாவது நாள் விளையாண்டு கொண்டிருக்கும் பொழுது இவன் வேகமாக அவர்களோடு சேர்ந்து விளையாட ஆரம்பிக்கிறான். அப்ப அல்லாஹுவும் மனிதர்களை மனித இனத்திலிருந்து நபியாக தேர்ந்தெடுக்கப்படுவதை அல்லாஹ் நாடுகிறான். அதனால தான் ரசூலுல்லாஹ் நபிமார்களுடைய தொடரை மனித குலத்திலிருந்தே அல்லாஹ் தேர்வு செய்தான். அப்ப முதல்ல உள்ளத்துல நிறுத்த வேண்டும், ஹுவ இன்சான், அவன் மலக்காக இருக்க முடியாது, ஒரு மற்ற இனமாக இருக்க முடியாது, மனிதனாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த இடத்தில் பதிவு செய்கிறார். இந்த இடத்துல இன்னொரு கூட்டமும் வழி தவறிவிட்டது. எந்த கூட்டம்? கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சாங்க? மனிதர்களை அல்லாஹோடு இணைத்தாங்க, பரிசுத்த ஆவியாக மாற்றினார்கள். அவர்களுக்கு அனுப்பப்பட்ட நபி சையீதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சில அற்புதங்களை தந்தான். அந்த அற்புதங்களை காட்டி மக்கள் தன் அல்லாஹ்வின் பக்கம் மக்களை இணைக்கும் பொழுது சையீதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அற்புதத்தை அல்லாஹ் கொடுத்தான். என்னென்ன அற்புதம்? வயுஹ்யில் மௌத்தா, இறந்தவர்களை உயிர்ப்பிப்பாங்க. வெண்குஷ்ட ரோகிகளுக்கு அந்த குஷ்டத்துடைய நோயை நீக்குவார்கள். அவர்களுடைய அக்கலிலிருந்து கை வைத்து எடுக்கும் பொழுது வெளி கை ஒளியினால் விளங்கி கொண்டிருக்கும். அதுபோக நாளை நீ என்ன சாப்பிடுவாய், என்ன குடிப்பாய் என்பதையும் அறிவித்து கொடுத்தாங்க. இவைகள் அனைத்தையும் செய்யும் பொழுது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை கும் பி இதுனில்லா, அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு எழுந்திரு என்ற வார்த்தையை சொல்லுவார். அப்ப எப்பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு இது போன்ற அற்புதங்கள் கொடுக்கப்பட்டதோ சில மக்கள்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹுக்கு கொடுத்த தன்மை அல்லவா இது, இறைவனுடைய தன்மைதானே, எனவே இவர்தான் பரிசுத்த ஆவியாக கடவுளாக அவதரித்து வந்து விட்டார் என்று சொல்ல ஆரம்பிச்சார். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறார். இரண்டாவது காரணமாக கடவுளாக ஆக்குவதற்கு இரண்டாவது காரணம் என்ன சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் தந்தையின்றி பிறந்திருக்கிறார்.
அவர்களுடைய தாய் மரியமினுடைய உடலில் அல்லாஹ் ரூஹை ஊத தந்தையின்றி பிறந்திருக்கிறார், எனவேதான் இவரை நாங்கள் கடவுள் என்கிறோம் என்று சொல்றார். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், தந்தையின்றி பிறக்கிறது ஒரு ஆச்சரியமா? இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம். ஒரு தந்தையின்றி பிறப்பதை நீங்கள் ஆச்சரியம் என்றால் ஆதம் தாயும் தந்தையும் இல்லாமல் அல்லவா பிறந்திருக்கிறார். அவர் இதைவிட ஆச்சரியமாக அல்லவா பார்க்க வேண்டும். அப்ப தந்தை இல்லாமல் பிறப்பது என்பது ஆச்சரியத்திற்கு உரியது அல்ல. நாளை மறுமையில் சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். அன்த குன்த லின்னாசி தஹதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லா. என்னையும் எங்க அம்மாவையும் கடவுளாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நீங்கள் உங்களுடைய கூட்டத்திற்கு சொன்னீர்களா? ஈசாவே நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசும் வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். ஆறாவது ஜுஸில் சொல்லுகிறான், மா குல்து லஹும் இல்லாமா அமர்த்தனி பி. யா அல்லாஹ், நீ என்ன சொல்ல சொன்னியோ அதை மட்டும் தான் நான் சொன்னேன். அன்துமின பில்லா, அல்லாஹ்வை வணங்குங்கள், ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் என்று நீ சொல்லி தந்த விஷயத்தை தான் நான் சொன்னேன். மா குல்து லஹும் இல்லாமா அமர்த்தனி பி அனிஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும். அடுத்து சொல்லுவாங்களா ஈசா அலைஹிஸ்ஸலாம், வ குன்து அலைஹிம் ஷஹீதம் மா தும்து ஃபீஹிம். நான் என்ன சொல்லியிருந்தேன்னு உனக்கும் தெரியும் யா அல்லாஹ். ஃபலம்மா தவஃபைத்தனி குன்த அன்த ரகீப அலைஹிம் வ அன்த அலா குல்லி ஷையின் ஷஹீத். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாட்ட சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் யாரை கடவுளாக ஆக்கி கொண்டார்களோ அந்த ஈசா நபியே நாளை மறுமையில் அந்த மக்களை கைவிட்டு விடுவார்கள். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறார், இன்ன மஸல ஈசா இன்தல்லாஹி கமஸலி ஆதம். பைபிளை எடுத்து பார்த்தால் தெரியும், வெள்ளிக்கிழமை அவர் சிலுவையில் அறையப்பட்டார், சனிக்கிழமை மறைந்து விட்டார், ஞாயிற்றுக்கிழமையும் இல்லை, திங்கட்கிழமை அதே சிலுவையில் வந்து பரிசுத்த ஆவியாக அறையப்பட்ட நிலையில் இருக்கிறார். 2 தினங்கள் இந்த உலகத்தில் இல்லை. கிதாபுகள்ல பதிவு செய்யறாங்க, இந்த 2 தினங்கள் வானத்தையும் சூரியனையும் சந்திரனையும் நடத்தியது யார்? அதைவிட உயர்ந்த ரப்பாகிய அல்லாஹ் தானே. அப்ப உண்மையான ரப்பு யார்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு நபிமாரை தொடர்ந்து அனுப்பும் பொழுது அதற்குரிய அற்புதங்களை பார்த்து இறைவனாக மாற்றிக்கொள்ளக் கூடாது என்று கிதாபுகளில் பதிவு செய்கிறாங்க. அப்ப நபிமார்களில் ஹுவ இன்சான், அவன் மனிதனாகத்தான் தேர்வு செய்ய முடியும் என்று ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அனுப்பும் பொழுது நபிமார்களினுடைய தொடரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கிருந்து ஆரம்பிக்கிறான்.
இப்ப யோசித்து பார்க்கணும். குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இதை பற்றி சொல்லி காட்டுகிறான். அடுத்து சொல்றாங்க, இந்த நபிமார்களினுடைய சில முக்கியமான தன்மைகள் இருக்கிறது. எதற்கு நபிமாரனுடைய விஷயத்தை இங்க நான் தொட்டு வைக்கிறேன்னு சொன்னா, இப்பொழுதிலிருந்து தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய சந்ததியிலிருந்து ஷீத் நபி வரப்போறாங்க. அதற்கடுத்து நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வரப்போறாங்க. இது துஃபூலியத்துன் நாஸ், மக்கள் குழந்தை பருவத்துல இருக்கிறாங்க. பூமி இப்பொழுதுதான் ஆரம்பமாக போகிறது. இந்த இடத்தில் தான் அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் ஏற்கனவே சொல்லியான் அல்லவா, வஅல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, ஆதமிற்கு அத்தனை விஷயத்தையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். ஒரு பழத்தை எப்படி சாப்பிடணும், அரிசியை உலையில போட்டா கொஞ்ச நேரத்துல பொழு பொழுன்னு வந்து உணவாக வந்துவிடும் என்று கற்றுக் கொடுத்ததும் அல்லாஹ். நீங்கள் பூமியில் விதைகளை விதைத்தால் அது மண்ணை கிழித்து கொண்டு மேலே வந்துவிடும் என்று சொல்லித் தந்தது அல்லாஹ். அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ் நான் கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். இதே சயின்டிஸ்ட அறிவியல்கிட்ட கேட்டா காலப்போக்குல மனுஷனா கத்துக்கிட்டான், அது எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் அனைத்து விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாலமாக நபிமார்களினுடைய தொடரை அல்லாஹ் உலகத்தில் ஏற்படுத்தினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது தொழுகை கிடையாது, வணக்கம் கிடையாது, ஜகாத் எதுவுமே கிடையாது. ஒன்லி அல்லாஹ் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். மனிதன் இறந்தால் இப்படித்தான் புதைக்க வேண்டும், வீடு வாசல்களை இப்படித்தான் அமைக்க வேண்டும், விலங்குகளை போன்று நீங்கள் சுற்றி திரியக்கூடாது, ஒருவரை ஒருவர் நீங்கள் அடித்து சாப்பிடக்கூடாது, பசி என்று வந்துவிட்டால் இந்தந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக வாழ்க்கையினுடைய ஆரம்பத்தை சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு இங்கிருந்து கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டித்தான் நபிமார்களினுடைய வரலாறு தொடரை அல்லாஹ் இங்கிருந்து உருவாக்குகிறார். அப்ப நபிமார்களினுடைய முதல் இயல்பை பற்றி சொல்லி காட்டுகிறாங்க. அத்ஹருல் பஷரு குலூபன், முதல் கட்டமாக இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய நபியின் முதல் தன்மை அவருடைய உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக இருக்கும். எல்லா நபிமார்களுடைய உள்ளமும் அப்படித்தான் இருந்துச்சு. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபிமார்கள் எந்த ஒரு மனிதரையும் தவறாக எண்ண மாட்டார்கள். முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் நோக்கமாகவே அவர்கள் மனிதனிடத்தில் வேலை செய்வார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி வரும். இரவு பகலாக வதஅவுது கௌமி லைலன் வ நஹாரா, ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா. நான் அல்லாஹ்விற்காக வேண்டி மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன். நான் அழைக்க அழைக்க என் மீது விரோதம் அதிகமாகிக் கொண்டே போனது. எதை பத்தி அவங்க கவலைப்படலை. முழுக்க முழுக்க மனிதர்களை தவறாக எண்ண மாட்டாங்க. பரிசுத்த உள்ளம் உடையவர்களாக இறைவன் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட நபிமார்கள் இருப்பார்கள். இரண்டாவது சொல்றாங்க, வஅஸ்தகுஹும் ஈமானன். அவர்களுடைய ஈமான் முழுக்க முழுக்க அல்லாஹ்வின் பக்கமே இருக்கும். அல்லாஹ்வை முழுக்க முழுக்க நம்பி இருப்பார்கள். அடுத்து மூன்றாவது தன்மையாக சொல்லி காட்டுறாங்க, வஅக்மலுஹும் தீனன். அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை முழுக்க முழுக்க பின்பற்றக்கூடிய மனிதராக நபிமார்கள் இருப்பார்கள். தான் பின்பற்றுவாங்க, தான் அமல் செய்வார்கள். அமல் செய்துதான் மக்களுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள். எந்த ஒரு நபியும் தான் அமல் செய்யாம மக்களுக்கு எந்த ஒரு வார்த்தையோ ஒரு சட்டத்தையோ சொன்னதே கிடையாது. முதலில் தான் அமல் செய்வார்கள், அதற்கு பிறகு மற்றவர்களுக்கு அதை எடுத்து சொல்லுவார்கள், அல்லாஹ்வின் கட்டளைகளை சொல்லுவார்கள். அடுத்து நான்காவது தன்மையாக நபிமார்களுடைய தன்மையில் எழுதுகிறார்கள், வஅஹ்சனுஹும் அஹ்லாகா. நபிமார்களுடைய தன்மை நற்குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. நற்குணத்தில் பெருமானாரை போல எந்த ஒரு நபியும் இல்லை. அந்த அளவிற்கு எல்லா நபிமார்களும் நற்குணத்தில் சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தா தெரியும். என்னங்க, உர்வத் பின் மஸ்ஊத் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு கடைசியில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இவரை முஷ்ரிக்கீன்கள் ரசூலுல்லாஹ் விட்ட பேச்சுவார்த்தைக்காக வேண்டி அனுப்புறாங்க. பார்த்துட்டு வியந்து போயிட்டார். பெருமானாரை பார்த்து என்ன செஞ்சாங்க? சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் ஒழு செஞ்ச தண்ணிய கீழே விடாம அதை அப்படியே பிடித்து கொண்டு தன்னுடைய முகங்களில் தேய்த்துக் கொள்ளுகிறார்கள். பெருமானாரை தாங்குகிறார்கள். பெருமானார் செல்லும் இடமெல்லாம் சஹாபாக்கள் கூடவே சொல்றாங்க. ரசூலுல்லாஹினுடைய முகத்தை சஹாபாக்கள்னால நேருக்கு நேராக பார்க்க முடியவில்லை. மரியாதையின் நிமித்தமாக தலை குனிந்த நிலையிலே இருக்கிறார்கள். பெருமானார் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் அதை அமல் செய்வதற்கு துடிக்கிறார்கள். உர்வாத்து பின் மஸ்ஊத் அஸ்-சகஃபி சொல்லுகிறார், எதிரிகளிடத்தில் போய் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நான் எங்குமே பார்த்ததில்லை. அந்த அளவிற்கு பெருமானாருடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய தோழர்களாக சஹாபாக்கள் இருந்தார். பெருமானாரினுடைய நற்குணத்தை பற்றிய கிதாபுகள்ல வருகிறது, ஒரு யூதன் மஸ்ஜிதுல வந்து சிறுநீர் கழிச்சிட்டாங்க.
சஹாபாக்கள் எல்லாம் ஓடுறாங்க, ஓடி போய் அவரை தாக்குவதற்காக வேண்டி முற்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களை தடுக்கிறார்கள். உஸ்குன், நீங்க நிற்பாட்டுங்க, அவரை முதல்ல சிறுநீரை கழிக்க விடுங்க. என்னங்க, சிறுநீரை கழிக்க விடுங்க. இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், பப்ளிக் டாய்லெட்டுகள்ல நாம போனாலும் சரி, மற்ற இதர இடத்துல போனாலும் சரி, வெளியே வரலன்னா உள்ள ஒரே தட்டி தட்டுன்னு தட்டி எடுக்கிறோம், பொறுமை இல்லாமல் இருக்கிறோம். பெருமானார் கற்றுத் தருகிறார்கள், சிறுநீர் திடீரென்று ஒரு இடத்தில் நிற்பாட்டப்பட்டு விட்டால் அவருக்கு சிறுநீர் பையினுடைய உபாதைகள் ஏற்படும் என்பதை பெருமானார் விளங்கி வைத்திருந்தாங்க. முதல் கட்டமாக அவரை சிறுநீர் கழிக்க விடுங்க. அந்த யூதர் சிறுநீர் கழித்து முடித்துட்டு பெருமானார் அவரை அருகே அழைக்கிறார்கள். அருகே அழைத்து ஒரே ஒரு வார்த்தை சொல்றாங்க, இந்த இடம் சிறுநீர் கழிப்பதற்கான வேண்டிய இடம் இல்லை என்று அவருக்கு புரிய வைக்கிறார்கள். அந்த யூதன் சொல்லுகிறான், மா ரஅய்து அஹ்ஸன தஅதீபன், இதுபோல் ஒரு ஆசிரியரை நான் இதற்கு முன்னால் பார்த்ததும் இல்லை, இதற்கு பின்னால் பார்த்ததும் இல்லை. கரங்களை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றான். வரலாறு சொல்லும், மா ரஅய்து அஹ்ஸன தஅதீப், பெருமானாரை போல ஒரு சிறந்த நற்குணமுள்ள மனிதரை நாங்கள் பார்த்ததில்லை. அப்ப நபிமார்களுடைய மிக முக்கியமான தன்மைகளை எழுதுறாங்க. அஹ்சனுஹும் அஹ்லாகா, நற்குணத்தில் அவர்கள் மிகச் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்து சொல்லி காட்டுகிறார்கள், வ அக்வாஹும் பதனன், ஸ்ட்ராங்கான ஆளா இருப்பாங்க. சும்மா ஏப்ப சாப்பையான நம் நபர்களை அல்லாஹ் நபியாக தேர்வு செய்வதில்லை. உடலில் ஸ்ட்ராங், உறுதி இருக்கும். காரணம் என்ன? ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் இவரின் பக்கம் ஒப்படைக்கிறான். சாதாரணமான ஒரு நபரிடத்திலேயோ ஒரு தொத்தல், ஒரு உடலில் பலவீனமான நபர்களை அல்லாஹ் நபியாக தேர்வு செய்வதில்லை. எல்லா நபிமார்களும் உறுதியானவர்களாக இருந்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி வரும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரொம்ப கோபம் வரும். எந்த அளவுக்கு கோபம் வரும்னா, அவரோட கோபம் வந்துருச்சுன்னா உடல்ல இருக்கக்கூடிய ரோமங்கள் அப்படியே நின்றுமா, பார்த்தா அப்படியே பயந்துரும், விகாரமாக இருக்கும். சிபத்தி கிபித்தி ரெண்டு கூட்டம் இருந்துச்சு. ஒன்று கிபித்தி மூசானுடைய கூட்டம், சிபத்தி ஃபிரௌனுடைய கூட்டம். மூசா தன்னுடைய எதிரணி கூட்டத்தை லைட்டா கன்னத்துல கை வச்சாரு, எதிரணியில இருக்கவர் மௌத்தாவே போயிட்டார். அந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உடலில் தாக்கத்தை வைத்திருக்கிறான், தாக்கத்தை வைத்திருக்கிறான். ஊர் முழுவதும் விஷயம் பரவிச்சான், மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு மர்மஸ்தானத்துல ஏதோ ஒரு நோய் இருக்கிறது, நோய் இருக்கிறது, விஷயம் பரவுது. இந்த விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு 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 சம்பவத்தை ஏற்படுத்துறான். என்ன அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கம்மாயில போய் குளித்து கொண்டிருக்கிறாங்க. யூதர்களுடைய அப்பொழுது இருக்கக்கூடிய யூதர்களுடைய வளமை என்னன்னா, அரை நிர்வாணத்தோடு குளிப்பாங்க. உடல்ல எந்த ட்ரெஸ்ஸும் இருக்காது. அப்படிதான் குளிக்கக்கூடிய வளமையுடையவர்களாக இருந்தாங்க. அப்ப எப்பொழுதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் குளிக்கிறாங்களோ தனிமையாக போய் குளிப்பாங்க, கூட்டம் கூட்டமாக குளிக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு யூதர்கள், பனீ இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க, மூசாவிற்கு மறைவிடத்துல ஒரு நோய் இருக்கு, அதை காட்டுவதற்காக வேண்டி, வெட்கப்பட்டு மறைப்பதற்காக வேண்டித்தான் தனியாக போய் குளிக்கிறார் என்ற விஷயத்தை பரப்பிட்டான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நபியின் மீது இருக்கக்கூடிய கரையை நீக்க வேண்டும் என்பதற்காக அவங்க துணியை கலட்டி ஒரு கல்லின் மீது வச்சாங்க. வச்சுட்டு குளிக்கிறதுக்காக வேண்டி போறாங்க. இந்த கல் அப்படியே பறக்க ஆரம்பிக்கிறது, துணியோடு தூக்கிக்கிட்டு பறக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது துணியோட ஒரு கல்லு பறக்குதுய்யா அப்படின்னு வேகமாக அந்த கல்லை துரத்துகிறார்கள், துரத்துகிறார்கள். துரத்தி கொண்டே இருக்கும் பொழுது மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, எந்த ஒரு நோயும் இல்லை, ஆள் நல்லாதானே இருக்காரு, ஆள் நன்றாகத்தான் இருக்கிறார், பரிசுத்த மனிதராகத்தான் இருக்கிறார் என்பதாக மக்கள் தெரிந்த பிறகுதான் கல் நின்று கீழே விழுகிறது. தன்னுடைய துணியை எடுத்துக்கொண்டு கோபத்துல அந்த கல்லை ஒரு குத்து குத்துனாங்களாம், பெரிய பாறை இரண்டாக பிளந்தது. வரலாறு. குவத்துல் பதன், நபிமார்களுக்கு இயல்பாகவே அல்லாஹ் உடலில் சக்தியை தந்திருக்கிறான். நபிமாரை தேர்வு செய்யும் விஷயத்தையும் அல்லாஹ் இதைத்தான் நிர்ணயம் செய்கிறான். அடுத்ததாக சொல்லுகிறார்கள் ஃபத்தானத், நபிமார்களுக்கு அல்லாஹ் புத்தி கூர்மையை அதிகம் தந்திருப்பான். எல்லா நபிமார்களுக்கும் சரியான புத்தி கூர்மையை தந்திருப்பான். எல்லா நபிமார்களை நீங்கள் வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வரலாற்றை நாம யோசிக்கும் பொழுது பத்ருடைய போர் நடப்பதற்காக வேண்டி ஆயத்தமாயிருக்கிறது. எதிரி படையில எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அபூ ஹசன் அப்படின்ற ஒருத்தரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க வேவு பார்ப்பதற்காக. எதிர்ப்படையில எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவர் போயிட்டு வர்றாரு, எத்தனை நம்பர்னு சொல்ல தெரியல. பெருமானார் ஒரே கேள்வி ஒன்று கேட்கிறாங்க, சாப்பிடுவதற்காக வேண்டி எத்தனை ஒட்டகத்தை அங்கு அறுக்கிறார்கள்? அவர் சொல்லிட்டாரா, இப்ப நான் சொல்லுவேன், 3 ஒட்டகம். பெருமானார் கணக்கிடுகிறார்கள், ஒரு ஒட்டகத்தை இத்தனை நபர்கள் சாப்பிடுவார்கள், எனவே 3 ஒட்டகங்கள் இத்தனை நபர்கள் சாப்பிடுவதற்குரிய தேவையான உணவு தயாரிக்கப்படுகிறது. இதிலிருந்து புரிகிறது, ஒரு எதிரி படையிலே இத்தனை நபர்கள் இருக்கிறார்கள், அதற்கேற்ற தயாரிப்பை ரசூலுல்லாஹ் செய்ய ஆரம்பித்தார்கள்.
புத்தி கூர்மை நபிமார்களுக்கு இயல்பாகவே அல்லாஹ் புத்தி கூர்மையை வைத்திருக்கிறான். என்னங்க, நயீம் பின் மஸ்ஊத் அப்படின்றவர், இவரை பெருமானார் நோட்டமிட்டுக் கொண்டே இருந்தாங்க. சிறந்த அறிவாளியா, சிறந்த அறிவாளி. இவர்னாலதான் ஹந்தக்குடைய யுத்தமே வெற்றி கொள்ள ஆரம்பித்தது. வரலாற்றில் பதிவு செய்கிறாங்க. நயீம் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரு. அவரை ரசூலுல்லாஹ் தனியா கூப்பிடுறாங்க. எதிரி படையில உன்னால போய் என்ன செய்ய முடியுமோ செய் அப்படின்ட்டாங்க. இவருக்கு நல்ல வாய்ப்பா போச்சு. வேகமாக எதிரி படையில போய் குறைஷிகள் யூதர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு முஸ்லிம்களை அழிப்பதற்காக வேண்டி திட்டம் தீட்டும் பொழுது இவர் வேகமா உள்ள போயிட்டார். யூதர்களை தனியா கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே சொல்றாரு, நீங்க குறைஷிகளோட ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு முஹம்மது குறைஷிகளும் ஒண்ணு சேர்ந்து உங்களை விரட்டிடுவாங்க, பாத்துக்கங்க. அடுத்து குறைஷி கூட்டத்துக்கிட்ட போய் சொல்றாரு, நீங்க யூதர்களோட ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கிறீங்க, நாளைக்கு முஸ்லீம்களோட யூதர்கள் சேர்ந்துக்கிருவான், உங்களை இல்லாம உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான், பாத்துக்கங்க. உள்ளத்தில் பலகீனத்தை ஏற்படுத்தினார்கள் நயீம் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்த நாள் காலையிலே ஒவ்வொருத்தருடைய முகம் சரியில்லாத நிலையிலே போருக்கு வந்தார்கள். போரில் இஸ்லாமியர்கள் வெற்றி கொண்டார்கள். அவர்கள் புறமுதுகிட்டு ஓடினார்கள். வரலாறு கணிக்கிறார்கள் ரசூலுல்லாஹ், யாரை கொண்டு போரினுடைய யுக்தியை கற்றுக் கொடுப்பது என்பதை பெருமானார் அந்த சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள். வரலாறு சொல்லும். அப்ப நபிமார்களுடைய இறுதி தன்மை ஃபத்தானத், புத்தி கூர்மை உடையவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மனித சஞ்சாதத்தில் இருக்கக்கூடிய நபிமார்களை தேர்வு செய்கிறான். நபிமார்களுடைய மொத்த தன்மையாக கிதாபுகளில் பதிவு செய்றாங்க. முதலாவது தன்மை அத்ஹருஹும் பஷரன் குலூபன், உள்ளம் பரிசுத்தமானவராக இருப்பார். வஅஸ்தகுஹும் ஈமானன், ஈமானில் உறுதியானவராக இருப்பார். வஅக்மலுஹும் தீனன், தீனில் பின்பற்றக்கூடியவராக இருப்பார். வஅஹ்சனுஹும் அஹ்லாக்கன், குணத்தில் சிறந்தவராக இருப்பார். வஅக்வாஹும் பதனன், உடலில் உறுதியுள்ளவராக இருப்பார். வஃபத்தானத்தன், புத்தி கூர்மையுடையவராக. இந்த தன்மையுடையவர்களாக அல்லாஹ் நபிமார்களினுடைய தொடரை சையதுனா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ஆரம்பம் செய்கிறான். அதற்கு அடுத்து ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தன் வாழ்க்கையை எப்படி கழிக்கிறார்கள், அவர்களுடைய சஞ்சாலத்திலிருந்து இன்னும் எந்தெந்த நபிகள் வரவிருக்கிறார்கள், ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பிறக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நாளை பார்க்கலாம். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.